அக்கியோ மொறிட்டா சோனி நிறுவனத்தை நிறுவியவராகவும் தொழில்நுட்ப முன்னோடியாகவும் அறியப்பட்டவர். அவருடைய முக்கியமான நிகழ்வுகளை வருடங்களின் அடிப்படையில் கீழே காணலாம். 1921 பிறப்பு. அக்கியோ மொறிட்டா 1921 ஜனவரி 26 அன்று ஜப்பானின் நகோயா நகரத்தில் ஒரு பாரம்பரிய சாகரத் வியாபார குடும்பத்தில் பிறந்தார். 1944 கல்வி. டோக்கியோ இம்பீரியல் பல்கலைக்கழகத்தில் இயற்பியலில் பட்டம் பெற்றார். இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பான் கடற்படையில் ஆய்வாளராக பணியாற்றினார். 1946 சோனி நிறுவனம் ஆரம்பிப்பு. மசாரு இபுகாவுடன் இணைந்து Tokyo Tsushin Kogyo Tokyo Telecommunication Engineering Corporation நிறுவனத்தை நிறுவினார். பின்னர் இது சோனி என மறுபெயரிடப்பட்டது. 1950 முதல் டேப் ரெக்கார்டர். சோனி தனது முதல் ஜப்பானிய டேப் ரெக்கார்டரை வெளியிட்டது, இது மொறிட்டாவை சர்வதேச அளவில் புகழ்பெறச் செய்தது. 1960 சோனி அமெரிக்கா. சோனியின் வளர்ச்சியை மேலும் மேம்படுத்தும் வகையில் மொறிட்டா சோனி நிறுவனத்தை அமெரிக்காவில் துவக்கினார், சோனியை ஒரு உலகளாவிய பிராண்டாக மாற்றினார். 1979 வாக்மேன் வெளியீடு. மொறிட்டாவின் தலைமையில் சோனி நிறுவனத்தால் வெளியிடப்பட்ட வாக்மேன் இசை கேட்பான் போர்ட்டபிள் மியூசிக் பிளேயர் உலகளாவிய அளவில் ஒரு பெரும் வெற்றியை பெற்றது. 1993 பதவி விலகல். 1993 இல் மொறிட்டா உடல்நிலை கோளாறு ஏற்பட்டதால் சோனி நிறுவனத்தின் தலைமை பதவியில் இருந்து விலகினார். 1999 மறைவு. அக்கியோ மொறிட்டா 1999 அக்டோபர் 3ஆம் தேதி 78 வயதில் ஜப்பானில் இறந்தார்.